அவர்களே, பசும்பொன் மாறன் அவர்களே, சத்யபிரகாஷ் அவர்களே, முருகன் அவர்களே மற்றும் உள்ள பகுதி கழகத்தினுடைய செயலாளர்
30 பேர் 30 வயதிலிருந்து 25 வயதுக்குள்ளாக அந்த உறுப்பினரை சேர்க்க வேண்டும். தொகுதிக்கு குறைந்தபட்சம் 25,000-லிருந்து 50,000 சேர்க்கணும்.
என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது உடனடியாக மாவட்ட கழகத்தினுடைய
கிழக்கு தொகுதி, 10ஆம் தேதி சோழவந்தான் தொகுதி, 11 மேலூர், 12ஆம் தேதி மேற்கு தொகுதி. அதற்கான இடமெல்லாம் பார்வையிட்டு அந்த பணியை துவங்குவதற்கான வேலையும் ஆரம்பித்தாச்சு. அதனால மொத்தத்தில் அது எத்தனாயிரம் பேருன்றதை அங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய நம்முடைய பிஏக்கள் 2 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது அந்த முறையை கரெக்டாக பார்த்து நம்ம கிளியர் பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான ஏற்கனவே நம்முடைய ஏற்கனவே பண்ணதை விட அந்த தீபாவளி
இருக்கக்கூடிய அந்த இதை நலத்திட்டத்தை செய்வார்கள். எனவே அதற்கு நீங்கள் இந்த மாவட்ட கழகத்தில் சொன்னதையே நீங்கள் உத்தரவாக மேற்கொண்டு அந்த பணியை பொறுப்பாளர்கள், அணியினுடைய அமைப்பாளர்கள் அனைவரும் இதை நீங்கள் கவனத்தோடு செய்து இந்த தேதியில எல்லாரும் நீங்க ரெடி பண்ணணும். ஏன்னா நான் 3 நாள் இந்த ஊரில் இல்லை, அதெல்லாம் அதை தெரிஞ்சுக்கங்க. அதனால தான் இப்பவே சொல்லிட்டு அதுக்கு கொண்டு மேற்கொண்டு எல்லா பணிகளையும் செய்வதற்கான அப்புறம் கவனிச்சு காது கேட்குதா அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதனால இதை கடைப்பிடிக்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றோமோ அதை நம்முடைய பிஏக்கள் சொல்றத, பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் சொல்றத, எல்லா நிர்வாகிகளும் சொல்வதை நீங்கள் கேட்டு நிச்சயமாக இதை செய்து தர வேண்டும் என்று கேட்டு, உண்மையிலேயே எத்தனையோ வாய்ப்புகள் நாம் எல்லா பணிகளையும் செய்துவிட்டோம். திருப்புமுனை மாநாடை 2015 இந்த நாடெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை என்ன ஆகுமோ ஏதுமாகுமோ என்று கேட்டபோது அதை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தது போட்டது நம்முடைய மாவட்டம் என்பது நாடு பூரா தெரியும். அதை போல பொதுக்குழுவை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் என்னை தெரியாதவர்கள் கூட எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அந்த பொதுக்குழுடைய பெருமையை இன்றைக்கு நிலைநாட்டி தந்தவர்கள் நீங்கள். அதை போல இன்னொரு வாய்ப்பு கிடைக்காதா என்று கேட்டுக்கிருக்க போது நிச்சயமாக இந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த கிடைக்கிற போது அதையும் நீங்கள் வரலாறு படைக்க வேண்டும் என்று உங்களை அத்தனை பேரையும் கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.